சிவசிவ. அன்பர்களுக்கு வணக்கம். மாணிக்கவாசகப் பெருமான் அருளிய திருவெம்பாவையின் ஏழாவது பாடலுக்குள் இன்று நுழைகிறோம். இதுவரை நாம் எழுப்பிய பெண்கள் வேறு, இன்று நாம் எழுப்பப் போகும் இந்த பெண் வேறு. இவள் சாதாரணமானவள் அல்ல. சிவபெருமானின் திருநாமத்தைக் கேட்டாலே நெருப்பிலிட்ட மெழுகு போல உருகிவிடக்கூடிய உத்தமி இவள். ஆனால் என்ன ஆச்சரியம்! வெளியிலே தோழிகள் தென்னாடுடைய சிவனே என்று கதறுகிறார்கள். உள்ளே இவளோ சலனமே இல்லாமல் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறாள். இது உண்மையான உறக்கமா அல்லது சிவானந்தத்தேனை பருகி மயங்கிய நிலையா? இறைவனின் ஆனந்த சக்தியாகத் திகழும் இவளை தோழிகள் எப்படி கேலியும் கிண்டலுமாக எழுப்புகிறார்கள் என்பதை சைவ சித்தாந்த கருத்துக்களோடு ஆழமாக பார்ப்போம் வாருங்கள்.
அன்னே இவையும் சிலவோ பல அமரர் அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இரும் சீரான் உன்னற்கரியான் ஒருவன் இரும் சீரான் அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய் தென்னா என்ன முன்னந்தீசேர் மெழுகோப்பாய் என்னானை என் அரையன் இன்னமுதென்றெல்லோமும் என்னானை என் அரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னாங்கேழ்வெவ்வேறாய் இன்னும் துயிலுதியோ வண்ணெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் வண்ணெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலில் பரிசேலோரும் பாவாய் என்னே துயிலில் பரிசேலோ பாவாய்.
இப்போது இந்த பாடலின் பதவுரையை பாமரரும் புரிந்து கொள்ளும் வகையில் காண்போம். அன்னே, தாயைப் போன்றவளே, தோழியை அன்பாக அழைப்பது. இவையும் சிலவோ, நாங்கள் செய்யும் இந்தச் செயல்கள் உன்னை எழுப்புவது எங்கள் கடமைகளில் சில அல்லவா?
பல அமரர் உன்னற்கு அரியான், பல தேவர்களாலும் நினைப்பதற்கு கூட அரியவன் சிவபெருமான். இருஞ்சீரான், மிகப்பெரிய புகழினை உடையவன். சின்னங்கள் கேட்க, அவனது அடையாளங்களை, திருநீறு, ருத்ராட்சம், சங்குநாதம் கேட்ட உடனேயே சிவசிவ என்று அலறிக்கொண்டு வாய் திறப்பவள் நீ. தென்னாடு என்னா முன்னம், நாங்கள் தென்னாடுடையவனே என்று சொல்லி முடிப்பதற்கு முன்னாடியே தீசேர் மெழுகொப்பாய், நெருப்பில் இட்ட மெழுகு போல உருகி விடுவாய். என் ஆனை என் அரையன் இன்னமுது, ஆனால் இப்போது என் தந்தையே, என் அரசனே, இனிய அமுதம் போன்றவனே என்று நாங்கள் எல்லோரும் தனித்தனியாகவும் கூட்டாகவும் கத்தினோம் கேள். இன்னும் துயிலுதியோ? இவ்வளவு கேட்டும் இன்னும் தூங்குகிறாயா? வன் நெஞ்சப் பேதையர் போல், கல் நெஞ்சம் கொண்ட அறிவிலிகளைப் போல வாழா கிடத்தியால் எந்த அசைவுமின்றி சும்மா கிடக்கிறாயே. இது என்ன வகையான விசித்திரமான தூக்கம் பெண்ணே? இப்போது இந்த பாடலின் பதவுரையை பாமரரும் புரிந்து கொள்ளும் வகையில் காண்போம். அன்னே, தாயைப் போன்றவளே, தோழியை அன்பாக அழைப்பது. இவையும் சிலவோ, நாங்கள் செய்யும் இந்தச் செயல்கள் உன்னை எழுப்புவது எங்கள் கடமைகளில் சில அல்லவா? பல அமரர் உன்னற்கு அரியான், பல தேவர்களாலும் நினைப்பதற்கு கூட அரியவன் சிவபெருமான். இருஞ்சீரான், மிகப்பெரிய புகழினை உடையவன். சின்னங்கள் கேட்க, அவனது அடையாளங்களை, திருநீறு, ருத்ராட்சம், சங்குநாதம் கேட்ட உடனேயே சிவசிவ என்று அலறிக்கொண்டு வாய் திறப்பவள் நீ. தென்னாடு என்னா முன்னம், நாங்கள் தென்னாடுடையவனே என்று சொல்லி முடிப்பதற்கு முன்னாடியே தீசேர் மெழுகொப்பாய், நெருப்பில் இட்ட மெழுகு போல உருகி விடுவாய். என் ஆனை என் அரையன் இன்னமுது, ஆனால் இப்போது என் தந்தையே, என் அரசனே, இனிய அமுதம் போன்றவனே என்று நாங்கள் எல்லோரும் தனித்தனியாகவும் கூட்டாகவும் கத்தினோம் கேள். இன்னும் துயிலுதியோ? இவ்வளவு கேட்டும் இன்னும் தூங்குகிறாயா? வன் நெஞ்சப் பேதையர் போல், கல் நெஞ்சம் கொண்ட அறிவிலிகளைப் போல வாழா கிடத்தியால் எந்த அசைவுமின்றி சும்மா கிடக்கிறாயே. இது என்ன வகையான விசித்திரமான தூக்கம் பெண்ணே?
இப்போதுதான் நாம் இந்த பாடலின் ஆன்மாவிற்குள் நுழைகிறோம். இந்த 15 பக்க உரையில் பொதிந்துள்ள சைவ முத்துக்களை ஒவ்வொன்றாக தொடுப்போம். 1. பாவை நோன்பின் நாடக நயம்.
தோழிகள் உள்ளே இருக்கும் பெண்ணை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். ஏன் தெரியுமா? இவள் நேற்று வரை எப்படி இருந்தாள்? தென்னா என்ற வார்த்தையின் முதல் எழுத்தான தே என்று சொன்ன உடனேயே தீயில் இட்ட மெழுகு போல உருகி தரையில் விழுந்து புரழுவாள். ஆனால் இன்று வாசலில் நின்று அத்தனை பேரும் தென்னவனே, சிவனே, தேனே, அமுதே என்று கத்தியும் ஒரு அசைவு கூட இல்லாமல் கிடக்கிறாள். இந்த முரண்பாட்டை சுட்டிக்காட்டி, நீ என்ன அவ்வளவு கல் நெஞ்சக்காரியா, அதாவது வண்ணெஞ்ச பேதையர் என்று செல்லமாக கோபித்துக் கொள்கிறார்கள். 2. இலக்கிய நயம் மற்றும் மேற்கோள்கள். இங்கே உரையாசிரியர் ஒரு அற்புதமான விஷயத்தைச் சொல்கிறார். சிவனுக்கு எத்தனையோ பெயர்கள் இருந்தாலும் ஏன் தென்னா என்று அழைக்கிறார்கள்? பாண்டி நாட்டை அன்னை மீனாட்சியோடு சேர்ந்து ஆண்டவன் என்பதால் அவனை தென்னவன் என்கிறோம். இதைத்தான் மணிவாசகர் போற்றித் திருவகவலில் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்கிறார். அதேபோல் அப்பர் பெருமான் தனது திருக்குறுந்தொகையில் தென்னவன் எனையாளும் சிவனவன் என்று உருகுகிறார். தென்னா என்ற சொல்லுக்கு அவ்வளவு வலிமையுண்டு. அந்த வலிமையை உணர்ந்தவள் நீ என்பது தோழிகளின் கருத்து. 3. உள்ளுரை மற்றும் தத்துவார்த்தம். தோழிகள் அவளை வண்ணெஞ்சப் பேதையர், அதாவது கல் நெஞ்சக்காரி, முட்டாள் என்று திட்டுவது போல தோன்றுகிறது. ஆனால் உண்மையில் அவள் உறங்கவில்லை. இறைவனின் திருநாமங்களை கேட்டவுடன் அவளுக்குள் ஏற்பட்ட பேரானந்த பெரும் வெள்ளம் அவளை செயலிழக்கச் செய்துவிட்டது. அது நித்திரை அல்ல, அது யோக நித்திரை. உன்னற்கு அறியான் என்று தேவர்களுக்கே எட்டாத சிவபெருமான் இந்த மானிடப் பெண்களுக்கு இன்னமுதாக, அதாவது இனிய அமுதமாக எளிமையாக கிடைத்திருக்கிறான். அந்த அமுதத்தை அளவுக்கு அதிகமாக பருகியதால் வந்த மயக்கம் அது. 4. மையக் கருத்து. இந்த பாடல் இன்றைய காலத்திற்கு உணர்த்தும் பாடம் என்ன? பக்தி என்பது வெறும் சடங்கு அல்ல. இறைவனின் பெயரை கேட்ட மாத்திரத்திலேயே தீயில் இட்ட மெழுகு போல மனம் கரைய வேண்டும். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். அதாவது சிவனின் அடையாளங்களை பார்த்தாலோ கேட்டாலோ அனிச்சையாக சிவசிவா என்று நம் வாய் உச்சரிக்க வேண்டும். அதுதான் உண்மையான அன்பின் அடையாளம். அப்படிப்பட்ட உருக்கமான பக்தியை தாங்களும் பெற வேண்டும் என்பதற்காகவே அந்த தோழியை எழுப்பி தங்களுடன் சேர்த்துக் கொள்ள துடிக்கிறார்கள். நாமும் அந்த பரவச நிலையை வேண்டி எம்பெருமானை வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். நம்மிடம் தர்மசாஸ்திரம், ஜோதிடம், புராணங்கள், ஸ்லோகங்கள் என்று அளவிட முடியாத அறிவுச் செல்வம் உள்ளது. ஆனால் இன்று அந்த அறிவை முறையாக படிப்பதும் தொடர்ந்து கற்றுக்கொள்வதும் வாழ்க்கையில் பயன்படுத்துவதும் எளிதாக இல்லை. பெரும்பாலும் நாம் பார்த்துவிட்டு கடந்து செல்கிறோம். ஆழமாக கற்கும் வாய்ப்பு குறைந்து வருகிறது.
ஸ்வதர்மா எங்களைப் பற்றி. 2018 முதல் ஸ்வதர்மா இந்த பாரம்பரிய அறிவை சரியாக புரிய வைத்து நடைமுறையில் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. நூலகம், பஞ்சாங்கம், ஆய்வு, வகுப்புகள், டிஜிட்டல் முயற்சிகள், இதுவரை செய்த அனைத்தும் அதற்காகத்தான். இப்போது நாங்கள் ஒரு முக்கியமான அடுத்த கட்டத்தை தொடங்க இருக்கிறோம். இது பொழுதுபோக்கு உள்ளடக்கம் அல்ல. தர்மம், ஜோதிடம், புராணங்களை முறையாக படிக்க உருவாக்கப்படும் ஒரு கல்வித் தளம். இந்த முயற்சி தொடர்ந்து வளரவும் சரியான வடிவம் பெறவும் இதை மதித்து கற்க விரும்பும் ஆரம்பக்கட்ட ஆதரவாளர்கள் நமக்கு மிகவும் அவசியம். இந்த பயணத்தில் நீங்கள் ஒரு பங்காக இணைந்து கொள்ள விரும்பினால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொடர்பு விவரங்கள் மூலம் எங்களை அணுகலாம். நாம் இணைந்து ஒரு அறிவு மரபை உறுதியானதாக உருவாக்கலாம்.